அண்ணா சார் சார் நான் கை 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 நான் கை sir sir sir
Scene scene sir. Sir கொஞ்சம் உள்ள வாங்க sir. Long view, long view எடுங்க.
sir sir தல தல
ஆல் ஃபோட்டோகிராஃபர்ஸ் லாங் வியூ எடுங்க.
அண்ணா ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
பிரசிடென்ட் யாருன்னா இருந்தால் முன்னே வந்துருங்க.
நான் கிளாப் பண்ணுங்க.
சார் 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 கொஞ்சம்.
Okay okay.
வந்துள்ள அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த மங்கள நிகழ்வின் முதல் நிகழ்வாக குத்துவிளக்கு ஏற்றுதல். காஞ்சியின் புனித மண்ணிற்கு சரித்திரம் படைத்த, ரோட்டரியில் சரித்திரம் படைத்த முதல் மாவட்ட ஆளுநராக திகழும் ரொட்டேரியன் பரணிதரன் அவர்கள் மீண்டும் ஒரு சரித்திர நிகழ்வை இந்த மண்ணுக்கு அளித்திருக்கிறார். இந்த டயாலிசிஸ் சென்டர் என்பது காஞ்சி மண்ணிற்கு புதியதான ஒன்று, காஞ்சி சமுதாயத்திற்கு ஏற்ற ஒன்று. அவரை, அப்படிப்பட்ட ஒரு சாதனையாளரை வரவேற்புரை வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Rotary International District three two three one காஞ்சியிலே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே நமது ரோட்டரி உறுப்பினர் ரவிசுந்தரம் அவர்களின் பெரு உதவியுடன் இன்று காஞ்சியிலே மிக பிரம்மாண்டமான டயாலிசிஸ் மற்றும் டே கேர் யூனிட் சிறப்பாக நமது கலைமாமணி அவர்களின் திருக்கரங்களால் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சென்றிருக்கக்கூடிய உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய செயலாளர் பி எம் குமார் மற்றும் நமது காஞ்சி நகர சாரி மாவட்ட வைஸ் சேர்மன் நித்யா சுகுமார் அவர்கள், அம்பி ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி ராஜசேகர் அவர்கள், இந்த நிகழ்ச்சியிலே நமக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கலைமாமணி கொடைவள்ளல் அபிராமி ராமநாதன் ஐயா அவர்களே, இந்த காஞ்சி மண்ணிலே ஆர்ஐ டைரக்டராக தேர்வு செய்யப்பட்டு முதல் முதலாக நமக்கிடையே வந்து வருகை புரிந்துள்ள ட்ரிபிளம் என்று அழைக்கப்படும் முருகானந்தம் ஆர்ஐ டைரக்டர் எலெக்ட் அவர்களே, ஜே ஸ்ரீதர் சார் ஒரு மூணு நாள் முன்னாடி என்கிட்ட ஃபோனில் கேட்டார், என்னென்னலாம் பண்ணியிருக்க, இந்த வருஷம் நீ என்ன வந்து ஆரம்பித்து இதில் என்ன பண்ணியிருக்க பத்து மாதத்தில் அப்படின்னு கேட்டார். இதை சொல்லும்போது ஒரு நாலஞ்சு நாட்கள் வந்து ஒரு டயாலிசிஸ் சென்டர் திறக்க போகிறேன்னு சொன்னோம். உடனடியாக எத்தனை மிஷின் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பண்ண போகிறீங்கன்னு கேட்டார். நாலு மிஷின் நாங்கள் இப்போதைக்கு பண்ணியிருக்கோம் சார் அப்படின்னு. இரண்டு மாத காலத்திற்குள்ளே நாலு மிஷினை நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நமக்காக இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய ஜே ஸ்ரீதர் அவர்களே, ரோட்டரி மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆளுநர்கள் டிஸ்ட்ரிக்ட் அட்வைசர் ரொட்டேரியன் ஸ்ரீதர் பல்ராமன் அவர்களே, டிஸ்ட்ரிக்ட் ட்ரெயினர் ரொட்டேரியன் பாண்டியன் அவர்களே, டிஜிஎன் ரொட்டேரியன் சுரேஷ் அவர்களே, டிஜிஎன் ரவிக்குமார் அவர்களே, நம்ம அருமையாக ஒரு திருவண்ணாமலையில் ஹாஸ்பிட்டல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கே கே அவர்களே, என்னுடைய shining president, shining district official, Rotary members மற்றும் ரோட்டரி பெண்மணிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது பத்து மாத காலத்திலே இந்த முயற்சி எடுக்கப்பட்டு இன்று திறப்பு விழா கண்டிருக்கக்கூடியது. போன மாதம் சாரி போன ஜூன் மா போன வருடம் ஜூன் மாதத்தில் வந்து பூஜை போட்டோம். பூமி பூஜை போட்ட உடனே பத்து மாத காலத்தில் வந்து இன்றைக்கி திறப்பு விழா கண்டு இன்றைக்கி ஒரு மெஷினையும் லான்ச் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட eleven bedded eleven bedded dialysis centre. இப்போ காஞ்சிபுரத்தில் வந்து மூன்று இடத்துல டயாலிசிஸ் சென்டர் இருக்குது. ஒன்று வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒன்று சங்கர் ஹாஸ்பிட்டல், இன்னொன்று வந்து நம்முடைய மீனாட்சி ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டலில் பதினோரு மிஷின் போட்டால் நம்பர் ஒன் ஹையஸ்ட் மிஷின் கொண்ட ஹாஸ்பிட்டல் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் தான். ஸோ நம்ம ரோட்டரி மாவட்டத்தில் வந்து நம்ம கலைமாமணி அவர்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காரு. இரண்டு நாள் முன்னாடி அவரை சந்திக்கும் போது ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் மதிப்புள்ள மருத்துவ உபகரணங்கள், ஒரு ஹைடெக்கான ஒரு எக்ஸ்ரே, டிஜிட்டல் எக்ஸ்ரே, எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நம்ம வந்தவாசியில் இருந்தது. அதை கேட்ட உடனே நம்ம ரமேஷ் அவர்களும் டாக்டர் குமார் அவர்களும் வந்து மனமும் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் மதிப்பில் வந்து டிஜிட்டல் எக்ஸ்ரேலேருந்து எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸும் பிளட் டெஸ்ட்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு வந்து இங்கே வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம ஃபிசியோதெரபிக்காக நம்ம கண்மணி அவர்கள் வந்து நிறைய கேம்ப் நம்ம பண்ணி கொடுத்தாங்க. இந்த இடத்துலையும் வந்து கேம்ப் பண்ணுறதுக்காக கேட்டிருக்கோம். என்னுடைய family friend doctor Anjali and doctor Jas ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்களும் வந்து இந்த சென்டருக்காக தொடர்ந்து உதவி பண்ண தயாராக இருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் வந்து நமக்கு வாய்ப்பளித்த நமது ரவிசுந்தரம் சார் மற்றும் நம்முடைய அனுராதா மேடம் வந்து குடும்பத்திற்கு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் இந்த இடத்துல வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வரத்துக்காக அவங்க வந்து ஒரு மனமுவந்து கொடுத்த இந்த விஷயம் இன்றைக்கி மிக பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு போயிட்டுருக்கு. நிறைய டோனர்ஸ், நேற்று கூட ஜெயகரனுடைய இன்ஸ்டிடியூஷனுக்கு போயிருந்தேன். போன உடனே எதுவுமே கேட்கல, ஒரு பெட்டு கொடுத்தாரு. நம்முடைய முரளிகிருஷ்ணன் வந்து ரெண்டு பெட்டு கொடுத்தாரு. ஸோ இது மாதிரி வந்து எல்லாருமே எங்களுடைய ரோட்டரி மெம்பர்ஸ் எல்லாம் ஃபேன் கொடுத்தாங்க, டியூப்லைட் கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம நல்ல ஒரு துவக்கத்தை நமக்கு காட்டுது. ஸோ இந்த ஒரு அருமையான வாய்ப்பை இந்த காஞ்சிபுரத்துக்கு தந்த அனைத்து ரோட்டரி நல்லுள்ளங்களுக்கும் இங்கே வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த பத்திரிகை நண்பர்கள் உண்மையிலே வந்து எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவங்க கேட்டாங்க ரெண்டு நாள் முன்னாடி கூட, இப்போ தானேங்க பூஜை போட்டீங்க, அதுக்குள்ளே திறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இதற்கெல்லாம் வந்து பெரும் ஒத்துழைப்பு கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பகுதியைச் சேர்ந்த ஒன்றிய செயலர் அண்ணன் பி எம் குமார் அவர்கள். நமக்கு முன்னாடி நேற்று வந்து இந்த இடத்த இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இந்த ஏரியா ஃபுல்லாக க்ளீன் பண்ண சொல்லி நம்முடைய தலைவர்கிட்ட சொல்லி ஒரு அருமையான ஒரு ஆம்பியன்ஸ் உருவாக்கி கொடுத்துருக்காரு. அவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் எல்லாரும் வந்து திரளாக கலந்துட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
மிகச்சிறந்த வரவேற்புரை வழங்கிய நமது மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு டயாலிசிஸ் சென்டர் கட்ட வேண்டும் என்ப என்னும் என்னும் பொழுது இந்த மண்ணையும் கொடுத்து, கிட்டத்தட்ட அஞ்சு கிரவுண்டு, இந்த மண்ணையும் கொடுத்து கட்டுவதற்கான பொன்னையும் கொடுத்த வள்ளல் திரு ரவிசுந்தரம் அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு வேண்டிய ஸ்பார்க், அதாவது எண்ணம் எப்பொழுது வந்தது என்று சொன்னால், ஐயா எஸ்விஆர்எம் மீட்டிங்ஸ் நிறைய அட்டன் பண்ணியிருக்கிறேன். எங்கு போனாலும் கர்ணனை போல வாரி வாரி வழங்குவதை பார்த்து அசந்து போயிருக்கிறேன். இப்படி ஒரு நபர் செய்ய முடியுமா என்ற எண்ணம் வந்த உடனேயே நாமும் அதிலே அரை சதவீதமாவது ஏதாவது செய்ய வேண்டுமே என்ற எண்ணம். நான் சார்கிட்ட அதிகமாக பழகினதில்லை, ரொம்ப க்ளோஸாகவும் ஒரு நாள் கூட பேசினதில்லை. ஆனால் ஏகலைவனை போல தூரத்திலேயே இருந்து கற்றுக்கிட்டேன். ஆகவே என்னுடைய குரு என்று சொன்னால் இந்த விஷயத்திலே வந்து சார் தான், எஸ்விஆர்எம் ஐயா அவர்கள் தான். இந்த வாய்ப்பை எனக்கு அவர் ஏற்படுத்தி கொடுத்ததற்கு அவருக்கு என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் நன்றி கடனாக இருப்பேன். அடுத்ததாக பார்த்தீர்களேனால் நம்முடைய ட்ரிபிள் எம் சார், அவரை சிறிது காலம்தான் நான் வந்து ரெண்டு மூணு மீட்டிங்ஸில் தான் அவர் பேசுகிறதை கேட்டிருக்கிறேன். இவ்வளவு பேஷனேட்டாக இவ்வளவு கிளியராக ஒரு விஷயத்தை ஆர்டிகுலேட் பண்ணுறது அப்படின்னா அவருடைய ஸ்பீச்சை நீங்கள் வந்து திருப்பி திருப்பி கேட்கணும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவர் மட்டுமல்ல, பேச்சிலே மிகச் சிறந்தவரும் கூட. அவர் பண்ணுற சேவைகளை எல்லாம் நான் இந்த எக்ஸல் இன்ஸ்டியூட் நிறைய எக்ஸல் குரூப்பை பார்த்து பார்த்தேன். நான்லாம் அவர் முன்னாடி பேசவே கூடாதுங்க, அதுதான் உண்மை. அவர் தான் நம்ம பேசணும். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான சோசியல் இதில் இருக்காங்க.
நபிகள் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கலாம். நபிகள் வந்து ஒரு விஷயம் சொல்றார். நபிகள் எப்போவுமே வந்து காலையில் சம்பாதிச்சதை ராத்திரிக்குள்ளே செலவு பண்ணிடணும். செலவு பண்ணலைன்னா அவருக்கு மனசு கேட்காது. ஒரு நாள் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்த உடனே என்ன ஆகுது, அவருடைய மனைவியார் வந்து கொஞ்சம் காசை எடுத்து உள்ளே வச்சிடுறாங்க, ஏதாவது ஹாஸ்பிட்டல் கீஸ்பிட்டல் போக தேவைப்படுமோன்னு. அவருக்கு ராத்திரி ஃபுல்லாக தூக்கமே வரல. திடீர்னு பன்னெண்டு மணிக்கு எழுந்து கேட்குறாரு, எனக்கு என்ன ஆச்சு, நீ காசை கொடுத்துட்டியா? அப்போ சொல்கிறாங்க, இல்லை. கதீஜா அவர்கள் சொல்கிறாங்க, கொடுக்கல, அந்த காசு எங்கிட்ட தான் இருக்குன்னு. உடனடியாக இந்த பொழுது முடிவதற்குள்ளே நீ அந்த காசை கொடுத்து விட வேண்டும் என்று கட்டளை இடுகிறார். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு காசு வாங்கிறதுக்கு யாராவது வருவாங்களுங்க? இல்லை இல்லையா? அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கதவை திறக்கிறார்கள். அங்கே ஒரு நபர் எனக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்டு நிற்கிறார். அப்ப நபிகள் பின்னாடி இருந்து சொல்றாரு, கொடுக்கறதுக்கு யார் வேணா தயாரா இருக்கலாம், ஆனால் வாங்குவதற்கு ஆளை நான் தான் அனுப்ப வேண்டும் என்று கடவுள் சொல்கிறார். ஆகவே நாங்கள்லாம் இதெல்லாம் கொடுத்துடலாம், ஆனால் பயன்படுத்துவதற்கு என்றைக்கு ஒரு நண்பர் உள்ளே வருகிறாரோ அன்றைக்கு தான் இது முழுமை வருகிறது. ஆகவே இந்த முழுமை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் எவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து மக்களை போய் அடைய வேண்டுமோ, அவர்களுக்கு நலனை அளிக்க வேண்டுமோ அதை அளிக்க வேண்டும். இந்த பில்டிங் கட்டும்போது பிளான் எல்லாம் வாங்க நிறைய கவர்மெண்ட் ஃபார்மாலிட்டிஸ் இருந்தது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் இவர் தான். என்ன அவர் இல்லைன்னா இந்த விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஒரே நாள் ரெண்டு நாள் அதில் நிறைய நடத்தி விட்டாங்க. ஜே ஸ்ரீதர் அவர்களை நான் வந்து வாழ்த்த வேண்டிய கடமை என்னவென்றால், இங்கே வந்திருக்கிறார், எனக்கு அது பெரிய சந்தோஷம் மட்டுமல்ல, அவர் பீரியட்ல என்னையும் ஏஜி ஆக்கி பார்த்துருக்கிறார். அந்த விபரீதமான வேலையும் அவர் பண்ணியிருக்கார். மெட்ராஸில் இருந்தபோது நான் இங்கே மெட்ராஸிலிருந்து இங்கே மாறி வரும்பொழுது அந்த ஆண்டு அவருடைய அசிஸ்டன்ட் கவர்னராக இருந்தேன். அவர் வந்ததிலே எனக்கு மிகப்பெரிய பெருமை. இந்த அம்பி நகரத்தை சார்ந்த தலைவர்கள், அவர்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. கட்டடம் முதல்ல கட்டும் பொழுதே, கல்லை வைக்கும் பொழுதே கூட இருந்தவங்க இன்றைக்கு முடியும் போதே கூட இருக்கிறார்கள் என்றால் ஆரம்பம் முதல் கடைசி வரை யார் இருப்பார்கள் என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஒரு நட்பை நாம் பெற்றிருக்கிறோம். ரவி சார் வந்திருக்கிறாங்க, பலராம சார் வந்திருக்காங்க, பாண்டியன் சார் வந்திருக்காங்க. என்னுடைய நான் கோ பிரசிடெண்ட்டாக இருந்த, கிஃப்டட் பிரசிடெண்ட்டாக இருந்த சுரேஷ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நிறைய விஐபிஸ் வந்திருக்கீங்க. எல்லார் பேரையும் சொல்லி நான் வணங்கியதாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா எல்லா பேரையும் சொன்னார்னா அப்புறம் முக்கியமான ஆட்கள் பேசுகிறத டைம் நான் எடுத்துருவேன்.
இதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். பரணி சாரை பற்றி பேசணுன்னா நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும். நான் ரெண்டாயிரத்தி ஒரு பத்து பதினெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த இடத்தை வாங்கினோம். அப்பொழுதே என் துணைவியார் என்ன சொன்னாங்கன்னா, அது மனைவி துணைன்னு குழப்பிடாதீங்க, ஒன்று தான். என்ன என்ன சொன்னாங்கன்னா, இது இந்த இடத்தை வந்து பொதுவாகத்தான் நல்லதுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நடுவில் ரெண்டு மூணு வாட்டி வந்து வாங்கிக்கிறேன்னு கூட ரெண்டு பேர் சொன்னாங்க. அவங்க பார்த்த பார்வையிலே நான் அமைதியாக போக வேண்டியிருந்தது. அப்போ தான் என்னாச்சு, கொஞ்ச நாள் கழித்து நான் இந்த மாவட்டத்துக்கு வரலாம் என்று முடிவு செஞ்சு வந்த உடனேயே பரணி சாரை பார்த்தேன். பரணி சார் வந்து கேட்டேன், உங்கள் ப்ராஜெக்ட் என்ன சார் அப்படின்னு. டயாலிசிஸ் யூனிட் அப்படின்னாரு. சார் என் நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். அதான் சொன்னேன், நீங்கள் பத்து ஆண்டு பதினஞ்சு ஆண்டு இடத்த வச்சுக்கலாம், ஆனால் வாங்குவதற்கு ஒருத்தர் வரணும்ல, அதை அதைத்தான் நபிகள் சொன்னார். நான் நீங்கள் லிங்க் பண்ணுறது. இப்போது அந்த விஷயத்திலே எனக்கு மிகப்பெரிய பெருமை. அவரே வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. இந்த நான் ஒன்று ஒரு விஷயத்தில் கூட நான் பண்ண வேண்டிய கடமைகளில் ஒன்று கூட பண்ணல நினைக்கிறேன். இந்த டைலை கூட நான் செலக்ட் பண்ணல. அவரே வந்து சொல்லிட்டேன், நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க தலைவர்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்கீங்க தலைவரே, thank you. என்ன இதை தவிர நான் பாராட்ட வேண்டியது, நன்றி கூற வேண்டியது என்னுடைய டெம்பிள் சிட்டி ரோட்டரி நண்பர்களுக்கு, அதே சமயத்தில் இந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் ரோட்டரி நண்பர்களுக்கு. ஏன் சொல்லணும் அப்படின்னா, வந்து வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, ஏதாவது ஒரு விஷயம் வந்தாலும் மிக ஆதரவாக இருந்தவர்கள். அது குறிப்பாக பிரசிடெண்ட்டு ராமர் எல்லாரையும் சொன்னதாக நினச்சிக்கோங்க சார், பூபதி சார் எல்லாருமே சொன்னதாக நினச்சிக்கோங்க, தப்பாக நினச்சிடாதீங்க யாராவது பேரை விட்டுட்டேன்னா. முருகேஷ் வந்திருக்கிறார், நன்றி முருகேஷ். என்ன ஆகவே என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இந்த வாய்ப்பை கொடுத்தது நாங்கள் நான் பண்ணேன்னு சொல்ல மாட்டேன், என் மூலமாக இறை செய்திருக்கிறார், நான் ஒரு கருவிதான் என்று சொல்லி, நாமெல்லாம் கருவியாகி மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லி, பாரதி சொன்னது போல கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசாவது விரைவில் வேண்டும் என்று சொல்லுவார். என்ன எண்ணம் நல்லது வேண்டும், அல்ல உள்ளது நல்லது வேண்டும் என்று சொல்லுவார். இந்த மூன்றுமே இந்த மாவட்டத்தில் ரோட்டரியில் இருக்குது. இந்த ரோட்டரியை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஜீசஸ் வந்து பைபிளில் ஒன்று சொல்கிறார், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். நான் ஒரு மீட்டிங்கில் கூட சொன்னேன் முன்னாடி, தட்டாமலே திறக்கின்ற கதவு ரோட்டரி கதவு, நீங்கள் கேட்காமலே நீட்டுகிற கரம் ரோட்டரி கரம் தான் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.
மிகச் சிறப்பானதொரு வாழ்த்துரை வழங்கிய ரொட்டேரியன் ரவிசுந்தரம் அவர்களுக்கு நன்றி. அடுத்து ஒன்றிய செயலாளர் திரு பி எம் குமார் அவர்கள். இந்த
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த ரோட்டரி சங்கத்துடைய மக்கள் சேவை தொடர வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமென்றாலும் உடனிருந்து நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க சார். திருமதி நித்யா சுகுமார், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து நித்யா சுகுமார். நான் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சேர்மனாக இருக்கேன். இங்கே நம்ம ஊரில் வந்து ரோட்டரி கிளப் திறந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இடம் கொடுத்த மேடம்க்கு ரொம்ப நன்றி. நம்ம இந்த சென்டரை வந்து எல்லாரும் மக்கள் வந்து நல்ல வகையில் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து டிஜிஎன்டி ரொட்டேரியன் ரவிக்குமார் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு மைல்கல் நாளாக சொல்லலாம். ஏன்னா ஒரு ரோட்டரி ரோட்டரி சார்பாக இங்கே ஒரு டயாலிசிஸ் சென்டர் சிறப்பாக திறக்கப்பட உள்ளது. அதுவும் பார்த்தீங்கன்னா பத்தே மந்தான் அடிக்கல் போடும்போது நான் வந்திருக்கேன். இன்றைக்கி ஓப்பனிங்க்கும் நான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த சாதனை புரிந்த நமது மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்ற ரவிசுந்தரம் ஐயா அவர்களுக்கும், ஏன்னா பார்த்தீங்கன்னா அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லினே போகலாம். ஏன்னா அவருடைய சேவை சேவை மனப்பான்மை வந்து ஒரு அளவில்லாத சேவை மனப்பான்மை. அதை பற்றி வந்து நம்ம நிறைய பேர் இன்றெல்லாம் பேசலாம். இருந்தாலும் இந்த நகருக்கு வந்து அவர் ஒரு பெருமை சேர்த்திருக்கிறார். என்றென்றும் காஞ்சி நகர் இருக்கும் வரைக்கும் திரு ரவிசுந்தரம் அவர்கள் பேரும் நம்ம ரோட்டரி ஆளுநர் பரணிதர் பேரும் என்றென்றும் இருக்கும். என்றென்றால் இந்த இந்த நகருக்கு வந்து அவர்கள் ரோட்டரி சார்பாக ஒரு டயாலிசிஸ் சென்டர் கொடுத்துள்ளார்கள். ஆகையால் இது இது அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். மேலும் வந்து இது இங்கே வந்து பதினோரு மிஷின் போட பண்ண சொன்னாங்க. அப்படி இப்போ பண்ணாங்கன்னா இது வந்து ஹையஸ்ட் மிஷின் இருக்கு. இங்கே இருக்கிற ஒரு நாலு ஹாஸ்பிட்டல்லையே ஹையஸ்ட் மிஷினாக இருக்கும். இது வந்து ரோட்டரிக்கு ஒரு பெரிய பப்ளிக் இமேஜ் ப்ராஜெக்ட். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாவட்ட ஆளுநர் திரு பரணிதரன் அவர்களுக்கு வந்து இது ஒரு மைல்கல்லாக இருக்கும் அவர் பீரியடில் பண்ணதுனால. அதாவது இது இதுக்கு துணை புரிந்த அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது போன்ற நிறைய சேவைகள் நீங்கள் செய்ய வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்த்தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க சார். அடுத்து திருவண்ணாமலை உடன் கிருஷ்ணகுமார் அவர்கள் வாழ்த்துரை வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அருமையான ஒரு நிகழ்வை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற எங்களின் வழிகாட்டி யசுவாரி உள்ளிட்ட அன்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறுகிறேன். மெயினாக இருந்து எல்லாம் பிடிஜி கூப்பிட்டு இருந்தாங்க. திருவண்ணாமலையில் ஒரு டயாலிசிஸ் சென்டர் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆனது. அந்த டயாலிசிஸ் சென்டரை பற்றி சிலது விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி கவர்னர் அவர்கள் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த கொரோனா பீரியடில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். எங்களுக்கு இந்த லைசன்ஸ் ப்ராப்பராக வரல, எங்களுக்கு எதுவும் கிடைக்கல. அதுக்கு மூல காரணமாக எங்களுக்கு இந்த அங்கே ஆரம்பிக்கணும்னு காரணமே வந்து நம்மளுடைய ப பழைய கவர்னர் பிடிஜி ஸ்ரீதர் அவர்கள் தான், உற்ற நண்பர். அவர் தான் எனக்கு இதுக்கான ஐடியாவும் ஆலோசனையும் வழங்கினார்.
இந்த பிரச்சனை இந்த மாதிரி ஒரு நேரத்தில் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ்நாடு சட்டசபையில் கேள்வி நேரத்தில் எங்களுடைய எம்எல்ஏவும் துணை சபாநாயகர் திரு கு பிச்சாண்டி அவர்களிடம் இந்த கோரிக்கையை கொண்டு சொன்னேன். அவங்க வந்து அந்த கேள்வி நேரத்தில் கேள்வி எழுப்பினாங்க. அவங்க கரெக்டாக பதினொன்று முப்பதுக்கு அங்கே கேள்வி கேட்டாங்க. பன்னெண்டு ஐம்பதுக்கு எனக்கு வந்து அப்ரூவல் வந்துருச்சு. மெயிலில் வந்து எனக்கு அப்ரூவல் வந்தது. அந்த அப்ரூவல் வந்த உடனே இந்த நல்லாட்சி தருகின்ற நம்முடைய முதல்வருடைய வழிகாட்டுதலில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எங்களுக்கு என்னென்ன செய்யணும் எப்படிங்கிறது நாங்கள் தேடிட்டு போகல. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் எங்கள் இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த கடந்த ஓராண்டு காலத்தில் ஐயாயிரத்தி நூறு, ஏன்னா ஆரம்பித்து கரெக்டாக ஒரு மாதம் அந்த மேவோட ஐயாயிரத்தி நூறு டயாலிசிஸ் செஞ்சுருக்கோம். போன மாதம் மாத்திரம் அறுநூற்றி பத்து டயாலிசிஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள் திருவண்ணாமலையில். முற்றிலும் இலவசம். அதுக்கு போடுற இன்ஜெக்ஷன்லேருந்து எல்லாமே இலவசம். இதை வந்து இந்த இடத்துல நம்ம அது வந்து தனிப்பட்ட ஒரு ஆளோட இல்லை, இதான் பவர் ஆஃப் ரோட்டரி அப்படின்னு. இந்த ரோட்டரி வந்து எதையும் சாதிக்கும். இந்த மாதிரி அரசியல் ஆள்கள் பின்னணியும் எங்களுக்கு இருந்தால் அது மேன்மேலும் வளரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட ரொட்டேரியன் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்வை வாழ்த்தி P D G Rotarian J Sridhar R I district three two three அவர்கள் வாழ்த்துரை வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட ஆளுநர் பரணிதரன் மற்றும் இங்கே வீட்டில் இருக்கும் past district governor S V R M sir, director elect எங்களை எல்லாம் வழிகாட்டப் போகின்ற திருவாளர் முருகானந்தம் அவர்களே, மற்றும் உள்ள என்னுடைய சக பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் மற்றும் ரொட்டேரியன்கள் மற்றும் இந்த பகுதியினோட பிரமுகர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ரோட்டரியில் வந்து இந்த டயாலிசிஸ் சென்டர் பண்ணுறது என்னோட ஒரு பேஷனாக எடுத்து நான் எல்லா இடத்துலையும் என்ன என்னால் முடிஞ்ச உதவி பண்ணின்னு இருக்கேன். நான் ஒரே ஒன்று மட்டும்தான் சொல்ல முடியும் இந்த நேரத்தில். நான் இந்த சென்டர் ஃபுல்லாகி எல்லா பேஷண்ட்ஸும் ஒரு நாளைக்கு இங்கேருந்து சென்னைக்கு மற்ற ஏரியாங்களுக்கு போகிறவங்க இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு பேஷண்ட்ஸு டயாலிசிஸ் பண்ணுறதுக்காக காஞ்சிபுரம் ஊர்லேருந்து மட்டும் வெளியூருக்கு போகிறாங்க. அதை முதல்ல சரி கட்டி அவ்வளோ பேர் இங்கே வந்து டயாலிசிஸ் பண்ணுற அளவுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்காக இங்கே இருக்கின்ற சக ரோட்டரி நண்பர்கள் மூலியமாகவும் மற்றுமுள்ள தனவான்கள் தன்யவான்கள் மூலமாகவும் என்னால் என்ன உதவி முடியுமோ நான் கூட இருந்து இந்த ப்ராஜெக்டை அப் பண்ணி உங்களுக்கு கமிஷன் பண்ணுற வரைக்கும் நான் உங்களோட இருந்து வேலை செய்கிறேன். Thank you very much.
வாழ்த்துரைக்காக ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்று சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து R I director elect Rotarian Muruganandam அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
தேடிச் சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம்பாடி துன்பமிக விழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவமேதி கொடு கூற்றுக்கிரை என பெண் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்னுடைய தாயனுடைய அருமையான பாரதியின் வரிகளை இந்த அவையிலே வைத்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த காலை வணக்கம். Good morning.
ஒரு நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒரு சந்தோஷம். சில இடங்களுக்கு சொல்லும்போது உள்ள நுழையும் போது சில குறைகள் ஏற்படுது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் ஒண்ணே ஒன்று சொல்லுவேன், துவங்குவது என்பதே இன்று அவ்வளவு எளிதல்ல. அதற்காக மிகப்பெரிய கைத்தட்டலை இந்த அரங்கம் பதிவு செய்ய வேண்டும். இதில் ஒரு ரெண்டு பேர் பேர் இருந்தது. அதில் மிக முக்கியமாக எங்களை எல்லாம் எப்பொழுதும் அழகாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய Kalaimamani P D G Rotarian A K S Abirami Ramanathan உட்பட்ட இந்த அவைகளில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர் டிஜி பரணி அவர்கள் இந்த இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கவர்னர்ஷிப் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் உட்கார்ந்து அடுத்த ஒரு ரெண்டு வருடம் கழித்து திரும்பி பார்க்கும் பொழுது நாம் ஏதாவது செய்தோமா என்று நினைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த டயாலிசிஸ் சென்டர் ஞாபகம் வரும். ஒரு மனிதன் தான் இருந்த அந்த பொறுப்புக்கான ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யாமல் சென்றால் கண்டிப்பாக அந்த மனது அமைதியாக இருக்காது. அந்த வகையில் பரணி உட்பட்ட அனைவருக்கும் மிகப்பெரிய கைத்தட்டலை இந்த அரங்கம் பதிவு செய்யட்டும். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய இருவரை நான் இப்பொழுது மனதார வாழ்த்து நினைக்கின்றேன். ஒருவர் தன்னை ஏகலைவன் என்று சொல்லிக்கொண்ட ரவிசுந்தரம் அவர்கள். பேர் கரெக்டாக ரைட்டானது, பேர் கரெக்டு தானே ரவிசுந்தரம்? ரைட். ஏகலைவன் என்று அழைத்துக் கொண்ட ரவிசுந்தரம் அவர்களுக்கு மிகப்பெரிய கைத்தட்டல். ஏன் தெரியுங்களா? இல்லை சொல்லி முடிச்சிடறேன் திருப்பி. இந்த இடம் எவ்வளோ போகும்னு தெரியல, குத்து மதிப்பாக ஒரு ரெண்டு ரெண்டு கோடி ரூபா வச்சுக்கலாம். கட்டி முடிச்ச பிறகு ஒரு ஒன்றரை கோடி ரூபா, ஒரு மூன்றரை கோடி ரூபா கிட்டத்தட்ட அவர் இதை அப்படியே ரோட்டரி கொடுத்தாருன்னா அவர் இன்னைக்கு ஏகேஎஸ். அதனால ஏகலைவன் ரவிசுந்தரத்துக்கு மிகப்பெரிய கைத்தட்டலை இந்த அரங்கம் பதிவு செய்யட்டும். தொடர்ச்சியாக செய்வதற்கு உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள்பாலிக்கட்டும். அடுத்து இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபது மிஷின் போட முடியும். என்னையெல்லாம் உள்ளார விட்டா முதல்ல என்ன பாப்பேன், சுற்றி பார்ப்பேன், காற்றோட்டமாக இருக்கா நம்பர் ஒன்று. அப்புறம் இந்த இடத்த நடத்த முடியுமா? ஏன்னா இந்த necessity is a mother of invention சொல்லுவாங்க. எப்பொழுதெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ உடனே அதற்கான விஷயங்கள் வந்துவிடும். அதுக்கு வேற மாதிரி எங்க பாஷையில் சொல்லணும்னா, தலைவன் தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் பொழுது தொண்டை தயாராகும் அப்படிம்பாங்க. இந்த காஞ்சிபுரம் சுற்றியுள்ள அனைத்து இடங்களிலுமே கொஞ்ச நாள் கழிச்சு டயாலிசிஸ் பண்ணணும், ரொம்ப நல்லா பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது எங்க இருக்கணும்னா ரோட்டரி டயாலிசிஸ் சென்டர் போங்கன்னு சொல்லணும். அதை நீங்க செய்வீங்க நான் நம்புறேன். காஞ்சிபுரத்தில் இருக்க ஒவ்வொரு ரொட்டேரியனும் இது என்னுடையது என்ற எண்ணத்தோடு செய்யுங்கள். அப்படி செய்வதாக இருந்தால் கைத்தட்டி உங்களை ஆரவாரம் செய்து கொள்ளுங்கள். சார் இதுல ரெண்டு மூணு விஷயம் வரும் சார். இந்த மேக் கமிட்மெண்ட் கீப் என்ன ஒண்ணா, இது இவர் பண்ணாரு, இது இவர் பண்ண அப்படிலாம் இல்லைங்க. ஒற்றை வார்த்தையில் நாம் அனைவரும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறோம். இங்கே இனம், நிறம், மொழி, மதம் என்ற எந்த ஒரு விஷயமும் இல்லை. ரொட்டேரியன் என்ற ஒரே விஷயத்திற்காக நான் எங்க இருந்தும் வந்திருக்கிறேன், இங்க இருக்கவங்க எல்லாரும் எங்க இருந்தும் வந்திருக்கிறாங்க. வரக்கூடிய தலைவர்கள் அது கண்டிப்பாக ரவியா இருக்கட்டும், அல்லது சுரேஷ் ஆகட்டும், இருக்கக்கூடிய முன்னாளர்கள் சீதர் பலராமனா இருக்கட்டும், பாண்டியனா இருக்கட்டும், அல்லது இப்பொழுது ஒன்று பார்த்தேன் செலவில்லா மருத்துவம், இதை செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ரோட்டரி பெருமைகளுக்கும் ஒற்றை நோக்கம் ஒன்று இருக்கும். என்ன தெரியுங்களா? மதர் தெரசா அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், We cannot do great things on the universe, but we can do little things with a great love. இந்த உலகத்தில் மிகப்பெரிய விஷயங்களை செய்து விடவே முடியாது, ஆனால் சிறிய விஷயங்களை அன்போடும் அக்கறையும் செய்து விட முடியும். இங்க இருக்கக்கூடிய அனைத்து ரோட்டரி பெருமக்களும் இந்த ஒரு விஷயத்தை அன்போடும் அக்கறையும் செய்துவிட்டால் நான் சொல்றேன், காஞ்சிபுரம் மக்கள் மிகப்பெரிய பயனடைவாங்க. அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை இது போன்ற நிகழ்ச்சிகளில் என்னை அழைத்தமைக்காக டிஜி பரணிதரனுக்கும் இந்த வருடத்தினுடைய அனைத்து மாவட்ட அலுவலர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கமிஷனர் அளவிற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, நாம் தொடர்ச்சியாக செய்வதிலே இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து அடுத்த ஒரு வருஷம் இருக்கு, இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தேழு அடுத்த இரண்டு வருடம் ரோட்டரி டைரக்டர் எலெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக எண்டு போலியோக்கு பிறகு சவுத்தில் மிக முக்கியமாக ஜோன் ஃபைவ்ல முக்கியமாக காஞ்சிபுரம் அல்லது இந்த ஜோன் த்ரீ டூ த்ரீ ஒன்ல மிகப்பெரிய நிகழ்ச்சிகளை செய்வதற்கான நல்ல கிராண்ட்ஸ் கொண்டு வர வாய்ப்புகளை செய்வேன் என்ற ஒரு உறுதிமொழியோடு, ஏன்னா செய்யலாம், தப்பு இல்லை. What we need, we need a pulling power, அவ்வளோதானே. It's only strengthening the points, connecting the dots. இது முருகானந்தம் மட்டும் இல்லை, அழகா அவர் சொன்னார், எனக்கு எங்கேயோ இருந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்தது எஸ்விஆர்எம் சார். எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒருத்தர் இருந்தார், யார் அப்படின்னா வள்ளியப்பன் சொல்லிட்டு மறைந்து போயிட்டார். அவருடைய மனசு ஃபுல்லாவே, அவரும் செட்டியார் நகரத்தார், மனசு ஃபுல்லாவே ரோட்டரியா இருக்கும். அவருக்கு பேரே என்னன்னா ரோட்டரி தீவிரவாதி அப்படின்னு சொல்லுவோம். சார், எவன் ஒருவன் எதை அதிகமாக நேசிக்கின்றானோ அவன் அதுவாக மாறிவிடுவான். ஆனா இந்த மாறுறப்ப சின்ன சின்ன வருத்தம் வரும். சார் நான் இதை எதிர்பார்த்தேன், நடக்க மாட்டேங்குது, இப்படி ஒரு பழகுவார் எதிர்பார்த்தேன், அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருக்கும். முடிஞ்சா நீங்க உள்ளார போங்க, கொஞ்சம் கொஞ்சமா மாத்துங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த தட்பவெட்பம் அழகாக இருக்கும். காஞ்சிபுரம் ஒரு சிறந்த நகரமாக இருப்பது மட்டுமல்ல, காஞ்சிபுரம் சிறந்த ரோட்டரி நகரமாக மாற என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, அன்பை விதைப்போம், அன்பை விதைக்கும் இடத்தில் அறம் வளரும், அன்பும் அறமும் இருக்கும் இடத்தில் அமைதி பெருகும். முருகானந்த பேரானந்தத்தோடு இங்கு அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க சார். மிக சிறப்பானதொரு வாழ்த்துரையும் வழிகாட்டுதல் உரையும் வழங்கிய ஆர்ஐ டைரக்டர் தேர்வு ரோட்டரி முருகானந்தம் அவர்களுக்கு ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்று தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.